சாகலான்னு தோணுச்சு, ஆனா இப்போ நானே சம்பாதிக்கிறேன். எண்பது வயது மூதாட்டியின் நம்பிக்கை குரல். சேலம் மாவட்டம் ஏற்காடை சேர்ந்தவர் எண்பது வயது அன்னக்கொடி. பெயரில் மட்டுமே உணவு என்ற அர்த்தம் இருக்கு. ஆனால் உண்மையில் தினம் தினம் சாப்பாட்டுக்கே திண்டாட்டம் தான். ஏற்காட்டில் குப்பைகளில் கிடைக்கும் பாட்டில்களை பொறுக்கி பழைய கடைகளில் விற்று அதன் மூலம் கிடைக்கும் சொற்ப பணத்தை கொண்டு பிழைப்பை நடத்தி வருகின்றார். இவரின் நிலை குறித்து தெரிந்து கொள்ள அவரிடம் பேச்சு கொடுத்தோம். எனக்கு ஏற்காடு தான் சொந்த ஊர். இதே ஊரை சேர்ந்தவருடன் தான் கல்யாணமாச்சு. ஒரு மகன். என் மகனுக்கு முப்பது வயசு இருக்கும். நோய்வாய்ப்பட்டதால இறந்து போயிட்டாரு. கொஞ்சம் வருஷம் கழிச்சு எனது கணவரும் இங்கு நடந்த விபத்துல அடிபட்டு இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் அனாதை ஆகிட்டேன். இதனால வாழ்க்கையே வெறுத்துட்டேன். நானும் இதோ இந்த உயரத்துல இருந்து குதிச்சு செத்துடலான்னு நினைச்சேன். ஆனா என்னமோ முடியல. வயிற்று பொழப்புக்காக வீட்டு வேலை, தோட்ட வேலைன்னு செஞ்சேன். அப்புறம் வயசு ஆக ஆக என்னால முடியல. அதனால என்னையும் யாரும் வேலைக்கு வச்சுக்கல. அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே வழி கிடையாது. இங்க எங்கேயாவது தான் தூங்குவேன். சில நேரம் யாராவது வந்து சாப்பாடு தருவாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஓடுச்சு. சுற்றுலா தலம் என்பதால இந்த ஏற்காட்டுல நிறைய ஹோட்டல் இருக்கு. அங்க போய் நின்னா சுற்றுலாவுக்கு வருபவர்கள் கொஞ்சம் சாப்பாடு தருவாங்கன்னு நினைச்சு கடை முன்னாடி தவம் கிடப்பேன். ஆனா ஏதோ ஒன்னு ரெண்டு பேர் தான் தருவாங்க. இது போல ரொம்ப நாளா நின்னதுனால ஒரு நாள் கடைக்காரன் என்கிட்ட சண்டைக்கு வந்தான். சனியனே, உன்னாலதான் யாரும் கடைக்கு வரமாட்டேன்றாங்க அப்படின்னு. இங்கிருந்து போயிடு, இல்லைன்னா சுடுதண்ணி பிடிச்சி மூஞ்சிலேயே ஊத்திடுவேன்னு கோபமா கெட்ட வார்த்தையில திட்டினான். ரொம்ப பசியா இருக்கிற நேரத்துல பிச்சை கேட்டிருக்க. அதுல கிடைக்கிற பணத்தை வச்சு கொஞ்ச நாள் பொழப்ப ஓட்டினேன். ஒரு நாள் இல்ல, பல நாள் நீ எல்லாம் எதுக்கு இருக்கிற, போற வயசு தானே, போய் சேர வேண்டியதானு பல பேர் திட்டுனது உண்டு. அப்பெல்லாம் ஏன் இன்னும் சாகலன்னு தோணும். ஒரு தடவை இல்ல, இப்படி பல தடவை செத்து போயிடலான்னு நினைச்சேன். ஒரு மாசத்துக்கு மேல சாப்பாடு தண்ணீர் கூட இல்லாம பட்னி கிடந்திருக்கேன். அதுக்கு மேல என்னால முடியல. ஏற்காடு முழுவதும் கால்நடையா சுத்துவேன். ஏற்காடுல ஹோட்டல் ஏராளமா இருக்கிறதுனால உணவு குப்பை நிறைய வரும். அங்க போனா உணவு கிடைக்குன்னு தான் அங்க போனேன். ஆனா அங்க தண்ணீர் பாட்டில், சாராய பாட்டில் நிறைய கிடந்தது. அப்பதான் ஒரு முடிவு செஞ்சேன். எதுக்கு கண்டவன் கிட்ட திட்டு வாங்கணும், இந்த குப்பையில கிடக்கும் பாட்டில பொறுக்கி வித்தா காசு கிடைக்கும், அதுல இருந்து வரும் காசுல மிச்சம் இருக்கிறத வச்சு பொழப்பு ஓட்டலான்னு நினைச்சேன். அன்னையில இருந்து இதே வேலையதான் எனக்கு. இப்ப நான் யாருக்கிட்டயும் யாசகம் கேட்கறது இல்ல. நானே சுயமா சம்பாரிச்சு சாப்பிட்றேன். முன்னெல்லாம் துரத்தி அடிச்ச கடைக்கே போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிடுவேன். இப்ப நான் யாரையும் நம்பி இல்லை, இந்த ஆண்டவனை நம்பிதான் இருக்கேன். என்னோட உயிர் சீக்கிரமா எடுத்துக்கிட்டு போயிடு சாமின்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன் என்றார் அந்த பாட்டி. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.